அதே போன்று ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் பெற ஹரிநாடார் உலகெங்கும் வெட்ட வெளிச்சமாக்கப்பட காரணமாக இருந்த அயராது உழைத்த எங்களோட முகம் வெளியில பிரபலமா தெரிஞ்சிருக்கும். அந்த கடின உழைப்ப இரவு பகல் பாராம குடும்பத்தை விட்டு சமுதாய இளைஞர்களை ஒன்று திரட்டி அனைத்து அரசியல் கட்சிக்கும், ஏன்னா ஆளுங்கட்சியையும் எதிர்கட்சியையும் எதிர்த்து தேர்தல் களத்தை காணும் போது பலர் பல விதமா எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க, கண்டனத்தை பதிவு பண்ணுவாங்க, பணத்தை கொடுப்பாங்க. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அன்று தென்காசி மாவட்ட செயலாளராக பணியாற்றிய அருமை அண்ணன் ஆனந்த நாடார் அவர்களை நமது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் தென்மண்டல அமைப்பு செயலாளராக அறிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் என் வாழ்நாள் உள்ளவரை நாடார் சமுதாயத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற சக மனிதனாகத்தான் நான் இருப்பேன். அதனால இந்த கட்சி ஏதோ ஹரிநாடார் தொடங்கியிருக்கிறாரு, ஒரு தனிப்பட்ட நபருக்கான கட்சின்னு தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம கட்சியில பயணிக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களும் சரி, இனி நம்மளோட கட்சியில இணையக்கூடிய சமுதாய சொந்தங்களும் சரி, இந்த கட்சி துவங்கி இருக்கிறதோட நோக்கம் நம்ம நாடார்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசியல்வாதிகளாலோ அல்லது மாற்று சமுதாயத்தினராலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலோ பாதிக்கப்படும் போது அவர்களின் பாதுகாப்புக்கு உறுதுணையாகவும் அந்த குடும்பத்துக்கு பக்கபலமாகவும் இருக்கணுங்கிற ஒரே சீரிய நோக்கத்தோட தான் இந்த கட்சியை துவங்கி இருக்கிறோம். என்னதான் சத்திரிய சான்றோர் படை கட்சி எந்த நிலைப்பாட்டை எடுக்க போறாங்க அப்படிங்கிற எண்ணங்களை அனைத்து அரசியல் கட்சியும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில மிகப்பெரிய கட்சிகளே கூட நாடார்களோட வாழ்க்கை ஒதுக்கீடுகள் வேண்டும் என்று ஹரிநாடார விலை பேசிடலாம், கட்சிக்குள்ள சேர்த்துடலாம் என்றெல்லாம் ஒரு மனக்கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாடார்களின் பலம் என்ன என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நிரூபிக்கக்கூடிய கட்டம் நமது நாடார்களுக்கு இருக்கிறது. அதை நாம் சிந்தித்து நமது நாடார்களின் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய பெரியவர்கள், சங்க தலைவர்கள் அனைவரோடு ஒன்று கூடி சத்திரிய சான்றோர் படை ஒரு தீர்க்கமான முடிவை விரைவில் எடுத்து அறிவிக்கும் என்பதை நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். மாநில பொருளாளராக என் முருகன் நாடார் அவர்களை நியமனம் செய்கிறேன். நமது கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளராக வி வைரக்கனி நாடார் அவர்களை நியமனம் செய்கிறேன். நாடார்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் அது சட்டத்தின் முறையில் நாம் கையாள வேண்டும். நாடாண்ட நாடார் குல இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் விதத்திலும் ஏதோ ஒரு மூலையில் ஒரு பிரச்சனைகள் என்றாலும் அதற்கு ஆக்கப்பூர்வமாகவும் சட்டப்பூர்வமாகவும் செயல்பட சட்டத்துறை நமக்கு மிக மிக முக்கியம். அந்த வகையில் நமது கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணியின் தலைவராக அருமை அண்ணன் ஏ பிரசன்னா நாடார் அவர்களை நியமனம் செய்வதில் பெருமை கொள்கிறேன். நமது கட்சியின் இளைஞர் பட்டாளத்திற்கு தலைமை ஏற்கும் ஒரு தகுதி வாய்ந்த இளைஞரை தேர்வு செய்ய வேண்டும் என்று கருதி இதே ஆலங்குளம் தொகுதியில் ஹரிநாடார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு போட்டியிட்ட போது முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் பெறுவதற்கு இரவு பகல் மாறாமல் அயராது உழைத்த அருமை சகோதரர் ஜே ஜோசப் நாடார் அவர்களை நமது கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக நியமனம் செய்கிறேன்.
அதே போன்று ஹரிநாடார் என்பவர் நிலுவையில் இருந்தாலும் நிலுவையில் இல்லாமல் இருந்தாலும், அதாவது பொது வெளியில் சமூக பணியை பயணம் செய்தாலும், அரசியல் சூழ்ச்சிகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தாலும் கூட ஹரிநாடார் மீது மிக்க ஒரு பாசத்தையும் அன்பையும் கொண்டுள்ள அருமை சகோதரர் லாரன்ஸ் நாடார் அவர்கள் தொடர்ந்து எனக்கு தெரிந்து சுமார் பதினைந்து ஆண்டுகளாக சமூக வலைதளங்களில் நாடார்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முதல் குரல் கொடுப்பதோடு அவர் சார்ந்த ஒரு பதிவை, கண்டன பதிவை குரலாக பதிவு செய்யக்கூடிய ஜே லாரன்ஸ் நாடார் அவர்களை நமது கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக நியமனம் செய்கிறேன்.
வெளியே நல்லா எடுத்துக்கோ. ஏ பாண்டி, உ- உள்ள வந்துடாத. ஏ.